வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரிஷப ராசிக்கு இன்னையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் ஒரு வருஷம் என்ன நடக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் என்ன மாதிரி யோகத்தை தரப்போகுது, இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளுமே ரிஷப ராசிக்கு பொன்னான காலம்னு சொல்லணும். எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவதற்கான அனைத்து கிரக அமைப்பும் இருக்கு. என்னென்ன விஷயங்கள்ல நீங்க வந்து இவ்வளவு நாள் தாமதமாச்சு, தடையாச்சு, எனக்கு நடக்கல, எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களோ அது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நடக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி. அவர்தான் லாபஸ்தானாதிபதியும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதி. அப்ப ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியுமான குரு பகவான் தனகாரகன். பன்னெண்டு ராசிக்குமே தனகாரகன் குரு பகவான். அப்படிப்பட்ட தனகாரகன் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது பெரிய அளவிலான பண வரவு இருக்கும். கட்ட முடியாத கடனை கூட ஈஸியா கட்டிட்டு போயிடலாம். வட்டி கூட கட்ட முடியாத நிலைமை கூட மாறிடும். பெரிய அளவிலான வளர்ச்சி தொழில் வியாபாரத்துல கிடைக்கும். நீங்க இந்த காலகட்டத்துல அழகா இந்த ஒரு வருஷத்தை பயன்படுத்தினீங்கன்னா லைஃப் செட்டில் ஆயிடும். தீர்க்க முடியாத இடியாப்ப சிக்கலை கூட ரொம்ப ஈஸியா நீங்க தீர்த்திட முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான இடத்துல உங்களுக்கு குருவும் இருக்கிறார், கேதுவும் இருக்கிறார், ராகுவும் உங்களுக்கு அம்சமான இடத்துல இருக்கு, சனியும் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்கு. அப்ப இந்த கிரக அமைப்பை பயன்படுத்தலினா நம்ம எந்த கிரக அமைப்பை பயன்படுத்த போறோம்? இந்த வீடியோவை ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு யூடியூப் தானாகவே போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அப்ப அவங்களும் இந்த மாதிரி வீடியோவை பார்க்க முடியும். நீங்க இதை நேரடியா யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அல்லது ஃபேஸ்புக் குரூப்ல பண்ணலாம், இல்ல வாட்ஸ்அப் குரூப்ல பண்ணணும்னாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும், உங்க ராசிக்கு நாலுல கேதுவும், உங்க ராசிக்கு பத்துல ராகு, பதினொன்னுல சனி. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த கிரகங்கள் எதுவுமே பெயர்ச்சி ஆக போறதில்லை. அப்ப இந்த ஒரு வருஷத்துக்குமே குரு எங்க இருந்தா சிறப்போ அங்கே இருக்கிறார். கேது ராகு எங்க இருக்கணுமோ அந்த இடத்திலேயே சிறப்பாக அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்தது சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும். பன்னெண்டு ராசிக்குமே தொழில்காரகன் அவர் தான். அவர் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும். அப்ப தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருந்தா கண்டிப்பாக லாபத்தின் அளவு பன்மடங்கு பெருகும். லாபம் ஒருத்தருக்கு வரணுங்கிறதுக்கு தான் தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம், வேலைக்கு போறோம். உங்க ராசிநாதன் தான் சுக்கிரன். அவர் தான் செல்வத்திற்கு அதிபதி. சுக்கிரனின் அதிபதி யாரு? தாய் மகாலட்சுமி. அப்ப பதினாறு செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்குள் வைத்திருக்கக்கூடியவர் தான் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை உங்கள் ராசிநாதனாக இருப்பதால் நீங்க வந்து கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். உங்களுக்கான கடன் கட்ட முடியாத நிலைமையை இந்த வருமானத்தின் வழியாக ஈஸியாக கட்டிவிடலாம். இது எல்லாவற்றிற்கும் செல்வம் கண்டிப்பாக வேணும். அந்த செல்வத்தை தரக்கூடிய மகாலட்சுமியை ஒவ்வொரு செயலின் போதும் மனதார ரிஷப ராசிக்காரர்கள் அல்லது ரிஷப லக்னக்காரர்கள் வழிபட்டால் அவர்களுக்கான அனைத்து தடைகளும் நீங்கும். எத்தனையோ கிரக அமைப்புகள் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு, அரிய கிரக அமைப்பு இனிமேல் ரிஷப ராசிக்கு வருமான சந்தேகம்தான். காரணம், அடுத்த ஒரு வருஷத்துக்கு பிறகு குரு மூன்றாம் இடத்தில் போய் மறைவு பெற்று விடுவார். சனி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆனா இந்த ஒரு வருடம் உங்களுக்கு தொட்டது தொடங்கும் காலமாக இருக்கும். நீங்க தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் அதுல நவீனமயமாக்கல், வேலையாட்கள் பற்றாக்குறை, இது எல்லாமே சரியாகிடும். தொழில் போட்டியை சமாளிக்க முடியல அப்படின்னு நினைத்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இந்த டெக்னிக் தெரிஞ்சதுன்னே நீங்களே ஆச்சரியப்படும்படி ஒரு பெரிய யுக்தியை நீங்க வந்து உங்க தொழில் வியாபாரத்துல கடைபிடிப்பீங்க. அந்த யுக்தியின் வழியா பெரிய லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் பெரிய அளவில் உங்களுக்கு அதிகரிப்பார்கள். ஆர்டர்ஸின் அளவு பெரிய அளவுல உயரும். வரா கடன்களின் அளவு குறையும். கடன் வந்து முழுமையாக தீரும். தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு அமர்ந்தால் எப்பேற்பட்ட கடனும் ரொம்ப ஈஸியாக தீரும். உங்களுக்கு மங்கள விஷயங்கள் நடக்கணுமா? நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமணம் நடக்கல, குழந்தை பாக்கியம் இல்ல, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வரிசையாக நடக்கும். உங்களோட எல்லா முயற்சிகளுக்கும் பலன் கிடைக்கும். நீங்க என்ன முயற்சி செய்யணும், எதுல வளரணும், எதுல வெற்றி அடையணும், எது உங்களுக்கு ரொம்ப நாளா தடையா இருக்குங்கிறத முடிவு பண்ணி அதுல நீங்க கவனம் செலுத்துங்க. இந்த ஒரு வருஷத்துல சிக்கல் இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் குடும்பத்தில் அமைதியும் மன மகிழ்ச்சியும் தவழும் ஒரு உன்னதம் நடக்கும். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடமான கும்ப ராசியையும் குரு பகவான் பார்ப்பார். அப்ப சனி பகவானும் உங்களுக்கு அற்புதமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவானும் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழிலில் பெரிய அளவிலான வளர்ச்சி ஏற்படும். ரொம்ப நாளா வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்கிரிமெண்ட் வரல, பதவி உயர்வு கிடைக்கல, இடமாற்றம் விரும்பின இடத்துக்கு கிடைக்கல, எனக்கான எந்த சலுகையும் என்னோட நிறுவனத்துல எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிற உங்களுக்கு எல்லாம் நீங்க கேட்காமையே கிடைக்கும். உங்களோட முக்கியத்துவத்தை உங்க கம்பெனியும் புரிஞ்சிக்கும். உங்க கூட வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்கள் திறமையை அங்கீகரிப்பார்கள், புரிந்து கொள்வார்கள். இந்த காலகட்டத்துல ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நெகட்டிவாக பேசக்கூடாது, நெகட்டிவாக பேசும் நபர்களோடு பழகக்கூடாது, நெகட்டிவாக எதையும் சிந்திக்க கூடாது. இந்த ஒண்ணு மட்டும்தான் நீங்க கவனமா இருக்கணும். காரணம், பத்தாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது நீங்க தொழில், வியாபாரம், வேலை, தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். அப்ப இந்த காலகட்டத்துல நடக்குமா, கிடைக்குமா, முடியுமா அப்படின்னு கேள்விக்குறியா இருந்தா அது கேள்விக்குறியாகவே போயிடும். அப்ப இந்த காலகட்டத்துல என்னால இது செய்ய முடியும், எனக்கு இது கிடைக்கும், தொழில்ல இந்த மாதிரி ஒரு வெற்றி எனக்கு கிடைக்கும், நான் வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி அடைவேன், இவ்வளவு பெரிய ப்ராடக்டை கூட ஈஸியா என்னால ஹேண்டில் பண்ண முடியும், எவ்வளவு பெரிய ஆர்டர் கொடுத்தாலும் என்னால அதை சமாளிக்க முடியும் அப்படின்னு எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையோடு இருந்தால் இந்த ஒரு வருடமும் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றியை யாராலும் தடுக்கவோ தடை செய்யவோ முடியாது. இந்த காலகட்டத்துல நெகட்டிவா பேசக்கூடிய நபர்கள் நம்ம கூடயே ஒரு சிலர் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் எதுவா இருந்தாலும் நெகட்டிவா பேசுவாங்க. நம்மளால முடியுமா, உன்னால முடியாது, இதை எதுக்கு நீ செய்யற, இதை செஞ்சா சிக்கிக்குவ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களை எல்லாம் நீங்க ஒதுக்கி வச்சிருங்க. ஒரு வருஷம் அவங்க நம்பரை பிளாக்ல போட்டுட்டு அவங்களோட தொடர்புல இருந்து விலகிடுங்க. நிச்சயமா நீங்க ஜெயிச்சிடுவீங்க. பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொல்லக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்பவுமே சொல்றது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்னு. அப்ப நீங்க கிரக அமைப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்கும் பொழுது நீங்க நெகட்டிவா நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நெகட்டிவ் ஆயிடும். அப்ப கிரக அமைப்பு நமக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு. நம்ம என்ன செய்யணும்? வெற்றி அடைவதற்கான வழியை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அப்ப அதுக்கு நம்ம நம்பணும். நம்ம நம்புனா எல்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யணும், நம்பணும், பாசிட்டிவா இருக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் தான் தாரக மந்திரம். பெரிய வெற்றியை கூட நீங்க ஈஸியா அடையறதுக்கு இந்த ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷத்தை சரியா பயன்படுத்துற ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்கள் லைஃப் செட்டில் ஆயிடும். நாலாம் இடத்துல கேது. அப்ப கண்டிப்பாக குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சிக்கல, என்னை வந்து யாருமே அங்கீகரிக்கல அப்படின்னு நினைச்ச அந்த நிலைமை மாறிவிடும். குடும்பம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நீங்க எந்த ஒரு புது விஷயம் செய்யறீங்க, எதை போய் நீங்க பண்ணணும்னாலும் குடும்பம் நாங்க இருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் அதிகரிக்கும் உன்னதமான காலம்னா ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு வருஷம் தான். தொழில்ல புதிய பிரான்ச் தொடங்கணுமா, டீலர்ஷிப் நீங்க கொடுக்கணும் அல்லது ஒரு டீலர்ஷிப் நீங்க எடுக்கணும், புதுசா ஏதாவது ஒரு ப்ராடக்டை அறிமுகப்படுத்தணுமா, எல்லாமே நடக்கும். குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கார், தனஸ்தானத்துல. மிதுன ராசி தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை குறிக்கக்கூடிய கிரகம். ஒருவர் வந்து மார்க்கெட்டிங்ல பெரிய ஆளா இருக்காருன்னா அவருக்கு புதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப புதனின் வீட்டில் குரு இருப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நீங்கள் செய்யும் எல்லா விதமான யுக்திகளும் வெற்றியை தரும்.
உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிடும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு அமர்ந்தால் எல்லா விதமான உறவுகளுக்கிடையே இருந்த சிக்கல் சரியாயிடும், குடும்பத்தில் இருந்த சிக்கலும் சரியாயிடும். அடுத்தது நாலாம் இடத்துல கேது வந்து அமரும் பொழுது கண்டிப்பாக வீடு, மனை, வண்டி, வாகனம் அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏற்கனவே இருக்கிற வீட்டுல ஏதாவது லீகல் இஷ்யூ இருக்கு, வீட்டு மனை தோட்டம் துறவுல எதுலயாவது சிக்கல் இருந்தா அது எல்லாமே இப்ப சரியாகிடும். நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு இப்ப சாதகமாக முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பிரிஞ்சு வாழ்ற தம்பதிகள் இணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுக்கான திருமண முயற்சி இப்பொழுது கைகூடும். இந்த காலகட்டத்துல பத்தாம் இடத்துல ராகு இருந்தாலே ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கும். ஐடி துறையில ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் எதுல இருந்தாலும் அதுல நீங்க தான் நம்பர் ஒன். தொழில்ல இருந்தாலும் சரி, நீங்க வேலை செஞ்சாலும் உங்களோட இடத்தை யாராலும் அசைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த கும்பத்துல ராகு இருக்கும் பொழுதும் அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுதும் கிடைக்கும். பெரிய விஷயத்தை கூட ரொம்ப அசால்ட்டா செஞ்சிருவாங்க. இவங்க இது எப்ப ஆரம்பிச்சாங்க எப்ப முடிச்சாங்கன்னு கூட தெரியல, இவ்வளவு பெரிய வேலையை சஸ்பென்ஸாவே அவர் செஞ்சுட்டாரா அப்படின்னு எல்லாம் நிறைய பேரை பார்த்து நம்ம சொல்லுவோம். அது எல்லாமே இந்த கிரக காம்பினேஷன்ல தான் நடக்கும். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல தொழில் முயற்சிகளும் ரொம்ப ஈஸியா நடக்கும். நீங்க இது எதை செய்யணும்னாலும் இப்ப முயற்சி பண்ணுங்க, உடனே நடந்துடும். இந்த ஒரு வருஷம் உங்க வாழ்க்கையில பொன்னான காலகட்டம்னு சொன்னாலும் அது மிக இல்லை. நெகட்டிவான விஷயங்களை தவிர்த்து விட்டு நீங்க செய்யும் எல்லா முயற்சிகளும் எல்லா விதமான வேலையுமே உங்களுக்கு முழுமையான பலனை தரும். இந்த காலகட்டத்துல நிதி நிறுவனத்துல பணம் போட்டங்க, இல்ல ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு சொன்னாங்க, எனக்கு அதை பத்தி தெரியல, நான் அந்த மாதிரி பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி வரல, நான் கைமாத்தா கொடுத்த காசு கூட வரல, நான் வந்து கடனா கொடுத்த காசு கூட எனக்கு வரலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரும். உங்களுக்கான பண சிக்கல் தீர்ந்துவிடும். கடன் முழுமையாக தீரும்னாலே பண வரவு எல்லாமே உங்களுக்கு சௌகரியமா இருந்தா தான் கடன் தீரும். அப்ப கண்டிப்பாக தாராள பண வரவு இருக்கும். தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் அவர் லாபஸ்தானாதிபதியாகவும் இருப்பதால் உறுதியாக உங்களுக்கான எல்லா விதமான பண சிக்கலும் முழுமையாக தீரும். இந்த காலகட்டத்துல இந்த நகை கடன் பேங்க்ல வச்சிருக்கிறோம் அல்லது தனியார் நிதி நிறுவனத்துல வச்சங்க, அதை மீட்க முடியாம நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அந்த நகை வந்து என் கையை விட்டு போயிடுமோன்னு வேதனைப்படுறேன், ரொம்ப பெரிய சிக்கல்ல இருக்கேன், குடும்பத்திட்ட கூட போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் நகை கடன் கண்டிப்பாக முழுவதும் தீரும். உங்க நகை உங்களை விட்டு எங்கேயுமே போகாது. கண்டிப்பாக உங்கள் நகை உங்க கைக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டுல குரு இருந்தாலே நீங்க எதை கொண்டுட்டு போய் மார்க்கெட்ல வித்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஆட்கள் கிடைப்பார்கள் வேலைக்கு.
நவீன உபகரணங்களையும் நவீன விவசாய யுக்தியையும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு ப்ராடக்டை எப்படி மார்க்கெட் பண்ணணும், விவசாயினா மார்க்கெட் பண்ண தெரியாது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா நீங்க அந்த மார்க்கெட்டிங் யுக்தியை கண்டுபிடிச்சு ஒரு புதுமை விவசாயியாக, ஒரு நவீன விவசாயியாக உங்க ப்ராடக்டை அருமையாக மார்க்கெட்ல வித்து அதில் பெரிய லாபம் சம்பாதிக்கும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாற்றுத்திறனாளிகள் இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருந்தா அந்த எண்ணம் இப்பொழுது சூப்பரா உங்களுக்கு நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அரசின் சலுகையோ மானியமோ வங்கி கடன் உதவியோ ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு தேவையான பணம் வந்து நீங்க சொந்தமாக தொழில் தொடங்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசிநாதனின் இன்னொரு வீடான துலாம் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமே உங்கள் ராசிநாதன் சுக்கிரனே. அப்ப அந்த வீட்டையே குரு பார்க்கும் பொழுது கலைத்துறையில் பெரிய அளவிலான பணம் புழங்கும். இவ்வளவு நாள் உங்களுக்கு ஏதாவது பணம் வரல, உங்க ப்ராஜெக்டுக்கு ஏதாவது நிலுவை தொகை இருக்கு, அது ரொம்ப நாளா வரலைன்னா இப்ப அந்த பணம் வந்துடும். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஷெட்யூல் எல்லாமே இப்ப ஃபுல் ஆயிடும். நீங்க ஃபுல் பிஸி ஆயிடுவீங்க. காரணம், குருவின் பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிநாதனின் இன்னொரு வீடான துலாம் ராசியை பார்ப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு லைஃபை செட்டில் பண்ண வச்சிடும். சீனியர் சிட்டிசன்களுக்கு எப்படி இருக்குன்னா, நாலாம் இடத்தை கேது பார்க்கும் பொழுது உங்கள் உடல்நிலையில் இருந்த பின்னடைவு நீங்கிடும். ஏதாவது ஒரு நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுறோம், ஆனா சரியாகலைன்னா இப்ப அந்த நோய் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஏதாவது ஒரு பெரிய விஷயம், ஒரு நல்ல விஷயம் இந்த வருடத்தில் உங்களுக்கு நடந்துவிடும். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் உங்களுக்கு எது வேணுமோ அது கிடைக்கும். நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்து விடலாம். இந்த காலகட்டத்தில் வெற்றி உங்கள் வசமாகும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ஒரு வருடத்தை சரியாக பயன்படுத்தும் எல்லா ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களும் நிச்சயமாக லைஃப்ல செட்டில் ஆயிடுவாங்க. குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை தொழில் வியாபாரத்தில் நீங்கள் அடையலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது ஃபேஸ்புக் வழியாகவோ இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். உங்களோட ராசிநாதனான மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான அனைத்து தடைகளும் நீக்கப்படும். வெற்றி உங்களுக்கு உறுதியாகும். கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிட்டு விட்டு உங்களோட அன்றாட பணிகளை வேகமாக செய்யுங்கள், விவேகமாக செய்யுங்கள். வெற்றிக்கனி கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு எட்டும் தூரத்திலேயே இருக்குதுங்கிறத நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்கள். உறுதியான வெற்றி, உன்னதமான வெற்றி உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.